அட நான் தானோடா, அட என் மகனை நீ அரவப்பாளா. கண்ணே மகனே அரவப்பாளா. அட தாயாரோ கண்ணே நான் தானோடா,
யா
உன்னை தழுவீனே கண்ணே திரகமாடா. ஆமாப்பா ஆமாப்பா கண்ணே, உன்னை பெற்றவள் நான் தான்.
என்னை பெற்ற தாயாரா?
உன்னுடைய அம்மா வந்திருக்கிறேன்ப்பா, உன்னுடைய தாயார் வந்திருக்கிறேன், உன்னை தேடி வந்திருக்கிறேன்ப்பா.
நீ எனது அம்மா. ஏ மாயா, டே பித்தா மாயனே, என்னை கொல்வதற்காக உருவமாறி என்னை கொல்ல வேண்டும் என்று நீ வந்திருக்கிறாய். ஆனா கண்ணனை நீ ஏமா பெண்ணாக வந்தாயோ? ஏ ஏ கண்ணே, வாங்க, வா, வாங்க, வா, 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 இப்படி வா.
கண்ணே உங்க அம்மாப்பா இருப்பா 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 இரு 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 இருப்பா. உங்க அம்மாப்பா, உங்க அம்மா உங்களுடைய தாயார்
ஏய், திரும்ப விடமாட்டேன், வராங்க, அசிவாடா, வாங்க, வா.
கூட தாயார் வந்திருக்கிற இரு இரு இரு.
ஏய், அடி கண்ணனா, நீயுமா பெண்ணாக வந்தாயோ? ஆஹா உந்தனை ஓஹோ விடுவேனோ, ஆஹா உந்தனை ஓஹோ விடுவேனோ, ஆஹா உந்தனை.
கண்ணே வேணாப்பா.
யாரு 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 யாரு?
உங்க அம்மா ஐயோ
கண்ணா, இவன் யாரு? மாயக்கண்ணன், பித்தன், மாயன். என்னை கொல்ல வேண்டும் என்று பெண்ணுருவம் எடுத்து வந்திருக்கேன். மரியாதையை ஓடி போய் என்னடா சிக்கின?
கண்ணே அட மாதா வந்தனோடா, என் மடிப்பில் நீ தானோடா.
என்னடா
கண்ணே மாதா வந்தனோடா, என் மடிப்பில் நீ தானோடா.
ஒருபோதும் கிடையாது. ஆ, நீயா?
கண்ணே உன் தாயார் வந்தனோடா, என் தலைவீர தேகமோடா. கண்ணே உன்னுடைய தாயாரப்பா நாகராஜனுடைய செல்வி வாசகன்ற அம்மனுக்கும் நாகரக நாகராஜனுக்கு இரண்டு பேருக்கும் மகளாக வந்தவள்.
என்ன?
உன்னுடைய தந்தையார் யார் தெரியுமா? அந்த பஞ்சப்பாண்டுள்ள ஐவர் ராஜன் நடுலோர் சொல்லக்கூடிய அன்னவருக்கு மனைவி நான்.
நீ
ஆமா, இப்போ நம்மளே நீ
ஏய், என் தாய் பேரை சொல்லி நீ தப்பிக்கலாம் என்று நினைக்கிறாயா? டேய் கண்ணா,
கண்ணி, உங்க அம்மா அப்பா உங்க தாயார் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
யாரு? அட மாயனை உந்தனை வாட்டுவேன் பாரடா. ஏய், ஓடடா நீ ஓடடா, ஏ ஓடடா நீயோ, ஏ ஓடடா நீயோ, ஏ வா.
உங்க அம்மாப்பா, உங்க அம்மா,
யாரே யாரம்மா? யாரம்மா? யாரம்மா?
உங்களுடைய அம்மாடா, உங்க அம்மா, உங்க அம்மா, உங்க அம்மாடா.
அம்மாவா? அம்மா இல்ல, அம்மா இல்ல, அம்மா இல்ல, அம்மா இல்ல.
சொல்லி நம்பல, நான் என்னப்பா சொல்றது?
கண்ணே, என்னை கொல்லலாம் என்று உள்ளுணர்வு கொண்டு வந்திருக்கான். மரியாதை ஓடி போயிடு, ஓடி போயிடு.
கண்ணே, அடவாடா அடவாடா வாடா என் கண்ணல் மணியே, எனக்கு நீ வந்தோரு முத்தம் தாடா என் அவமணியே. கண்ணே என் கண்மணியே, கல் கண்டு தெல்லாமுதே. கண்ணே வா, எனக்கு வந்தோரு முத்தம் தந்துவிட்டு அப்பயாகல தாயாருன்னு தெரிந்து கொள்ளப்பா. நீ என்பா இப்படி சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்?
டேய் மந்திரி, வராங்க. என்னடா டேய், ஏண்டாங்கிற?
ஏடா ஏங்க ஏங்க ஏங்க
டேய், இதுவரை நான் அடித்து பார்த்தேன், அவளை துன்புறுத்தி பார்த்தேன்.
பார்த்தேன். ஆமாங்க.
ஒரு பெண் என்றால் பயந்து ஓடி விடுவார்கள்.
ஆ ஆமா.
ஆனால் அடியை தாங்கிக் கொண்டே என்னிடம் நான் தான் உன் தாய் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார்.
ஆ ஆ ம் ஆ ஒருவேளை உங்க அம்மால உங்க அம்மா இல்லை உங்க அம்மா
ஒருவேளை என் தாயாக இருக்கும்.